வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, elon musk இருக்காரு பார்த்தீங்களா? Elon Musk E V M machine தொடர்பாக அவர் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்துக்கு உடனே இங்கே நம்ம இந்தியாவில இருந்து திமுகவினர் சரி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் சரி, ஆமாம் ஆமாம் இவிஎம் மிஷின்லாம் வந்து பாதுகாப்பற்றது அப்படிங்கிற மாதிரி பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அமெரிக்காவில் ஒரு இடம் இருக்குங்க, புவேர்ட்டோ ரிக்கோ அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த ஃப்ளோரிடா இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ளோரிடாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் டிஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த இடத்துல வந்து எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. அந்த தேர்தல் முடிவுகள் குறித்து ஒருத்தர் வந்து சோசியல் மீடியாவில் கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்துக்கு elon musk என்ன சொல்லியிருக்காருன்னா, இவிஎம் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, அதை வந்து நம்ப முடியாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி அதை ஹேக் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகே, வாய்ப்புகள் கம்மியாக இருந்தாலும் ஆனால் ரிஸ்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு elon musk அவர்கள் பதிவு போட்டிருந்தாரு. உடனே காங்கிரஸ் கட்சியுடைய ராகுல் காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பதிவு போட ஆரம்பிச்சிட்டாருன்னா, இந்தியாவில் elon musk சொல்லியிருக்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த இவிஎம் மிஷினை பற்றி. அமெரிக்க இவிஎம் மிஷினுக்கும் நம்ம இந்தியாவுடைய இவிஎம் மிஷினுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம இவிஎம் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதை எந்த ஒரு நெட்ஒர்க்லையும் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு கால்குலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, கால்குலேட்டர் மாதிரி தான் நம்ம ஊர் இவிஎம் மிஷினு. அதனால அமெரிக்காவுடைய இவிஎம் மிஷினையும் நம்ம ஊர் இவிஎம் மிஷினையும் கம்பேரே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் பேசிக்கான ஒரு விஷயம். ராகுல் காந்தி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனே இந்தியாவில் மின்னணு வாக்கு இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கருப்பு பெட்டி, அதை ஆராய யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. நம் தேர்தல் நடைமுறையின் வெளிப்படைத்தன்மை குறித்து தீவிர கவலைகள் எழுப்பப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவு வந்த உடனேயே பத்து நாள் ரிசல்ட் வந்து பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பத்து நாள் யாருமே பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷின் குறித்து இந்திய கூட்டணி யாருமே எந்த ஒரு கேள்வியும் எழுப்பலை. அங்கே அவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ elon musk அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின் குறித்து சொன்னதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் பதிவு போட்டுக்கிறது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜக என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னா, ஓ இப்போதான் இந்தி கூட்டணி வந்து உணர்ந்திருக்காங்க போல, ஐயோ நம்ம ஆட்சியை இழந்துட்டோம், ஓகே ஆட்சி பிடிக்க முடியல, மறுபடியும் modi பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு அப்படின்னு இப்போதான் கொஞ்சம் உணர்ந்திருக்காங்க போல. அது உணர்ந்த உடனே தான் எப்போதுமே பழைய பாட்டு பாடுவாங்கல்ல, இவிஎம் மிஷின் மீது குறை சொல்ல ஆரம்பிப்பாங்கல்ல, இப்போ மறுபடியும் பேக் டு the form வந்துட்டாங்க இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்றதை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இதுல காமெடி என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் நம்மளுடைய இவிஎம் வந்து ஒரு கருப்பு பெட்டி, அதை ஆராய யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரா. இதுவும் ஒரு பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. என்னன்னா, இவிஎம் குறித்து அதனுடைய நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்படும் போது, முன்னாடி பாஸ்ட்ல கேள்விகள் எழுப்பப்படும் போது இவிஎம்ஐ ஹேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சொல்லும்போது, எலெக்ஷன் கமிஷன் என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்க இவிஎம் மிஷினை வச்சு முன்னாடி வச்சு ஓகே டைம் கொடுத்தாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து யார் வேணாலும் இதை வந்து ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் எந்த கட்சிகளும் அதை ஹேக் செய்வதற்கு முன் வரக்கூட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் சும்மா கூகுளில் விக்கிபீடியாவில் நம்ம இவிஎம் குறித்தெல்லாம் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே இதெல்லாம் ஈஸியாக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும் தெரியுமா, பால் பொங்கும் எப்படி பச்சை தண்ணி பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல. நீங்கள் பாலை வந்து ஸ்டவ்வில் வச்சா பால் வந்து பொங்கி அந்த பாத்திரத்துலேருந்து கீழே வந்து ஊற்றிடும். இதுவே பச்சை தண்ணியை அந்த பால் அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா பச்சை தண்ணி வந்து பொங்காது. தண்ணியை வந்து சூடு பண்ணும்போது தண்ணி வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதான் பால் பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களே, அது மாதிரி இன்டர்நெட்டு கனெக்ட் ஆகக்கூடிய கனெக்ட் செய்கிற ஒரு ஃபெசிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா எதை வேணாலும் ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ஒரு இன்டர்நெட்லேயும் கனெக்ட் பண்ண முடியாத ஒரு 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 கால்குலேட்டர் மாதிரியான ஒரு டிவைஸை எப்படி ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் பேசிக்கான ஒரு கேள்வியாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சொல்லிட்டோம், காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தி தேர்தல் நடைமுறை அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் வந்ததே காங்கிரஸுடைய ஆட்சி காலத்தில் தான். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திருத்தம் கொண்டு வந்தாங்க. எப்படி திருத்தம் கொண்டு வந்தாங்க? இவிஎம் பயன்படுத்தி எலெக்ஷன் அப்படின்னு திருத்தம் கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். பல தேர்தல்களில் காங்கிரஸும் சரி திமுகவும் சரி பல தேர்தல்களில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது, தமிழகம் புதுச்சேரி சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதுமே யார் எடுத்தாங்க? இந்தி கூட்டணி எடுத்தாங்க. அப்போ இந்தி கூட்டணி எடுத்த நாற்பது தொகுதியை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டேம்பர் பண்ணிட்டாங்களா, இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணி தான் அந்த நாற்பது தொகுதிகளை எடுத்திருக்காங்களா அப்படின்னு பாஜக பதில் கேள்வி வந்து எழுப்புறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.